ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம்.
டீ வந்து ரெடி ஆயிடுச்சு மக்களே.
இன்றைக்கி நல்லா காலையில் எழுந்திரிச்சு முறுக்கு வேலைலாம் முடிஞ்சிட்டு வந்துட்டு டீ போட வந்துட்டேனுங்க.
டீ குடிக்க போகிறோம்.
இந்த டீ போட்டு குடித்தா தான் காலையில் நல்லா நிம்மதியாக இருக்கும்.
சீனி சீனி.
இது வந்து நேற்று பால் வாங்கி வச்சு சூடாக்கி வச்சுருந்தேன். கேடு வராமல் தான் இருந்துச்சு. அங்கே வந்து பால் பேக்கெட்டு தான் கிடைக்கும். அப்புறமா பண்ணையில் அங்கே இல்லை, நம்ம ஊர்லருந்தா பண்ணையில் போய் பால் வாங்கலாம். டீயை குடிச்சிட்டு அப்படியே என் வீட்டுக்காரரு கறி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை ஆனாலுமே சிக்கன் வாங்கிடுவோம். வீட்டில் வந்து சிக்கன் மசாலா இருந்துச்சு, அது ஆயிருச்சு. அது வச்சு 10 ரூபா பாக்கெட் வாங்கிட்டு வந்துருக்காங்க. இல்லாட்டி 100 கிராம் வாங்கினோம்னா 50 ரூபா சொல்லுவாங்க. அதை வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ஒரு 4-5 தடவையாச்சும் போகிறதுக்கு இருக்கும். இப்போ வந்து சிக்கனுக்கு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அப்புறமா பச்சை மிளகு, காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாயை சேர்த்து இடிகளில் போட்டு நல்லா இடித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து தாளிச்சு விட்டுக்கரலாம். எண்ணெய் ஊற்றி கடுகை போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வந்து இடித்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இது நல்லா பச்சை மணம் போகிற அளவுக்கு வதங்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஒரு தடவை கிண்டி விட்டுக்கலாம். நான் வந்து தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வேகணுன்றது ஒன்றும் இல்லை. அப்படி நம்ம வந்து ஒரு அரை வேக்காடுலேயும் கறியை சேர்க்கலாம். அந்த தக்காளி சாறுலேயே வந்தால் நல்லா சிக்கன் நல்லா ருசியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். விறகடுப்பில் வைக்கிறது வச்சு நம்ம சாதாரணமாக வச்சாலுமே நல்லா ருசியாக தான் இருக்கும். இப்போ வந்து கழுவி வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா சிக்கனை வந்து கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா வேகட்டும். சிக்கனை போட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வெந்த பின்னாடி அப்புறமா பார்ப்போம். இப்போ வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வெந்துருச்சு. ஒரு அரை வேக்காடு வெந்திருக்கும். இது வந்து நான் தண்ணி சேர்க்கவே இல்லை. சிக்கனில் தண்ணி இருந்தது தான். அப்புறமா தக்காளிலையும் தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி தான். தண்ணி சேர்க்கவே இல்லை. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து மசால் பொடி சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி, மிளகாய் பொடியெல்லாம் நான் சேர்க்கலை. இது வந்து சிக்கன் மசாலா மட்டும்தான் சேர்த்தேன். இதை நல்லா சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். நல்லா வேகட்டும். நம்ம வந்து குழம்பு பருவத்தில் வேணும்னா நம்ம இதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம். இந்த தண்ணியை நல்லா வற்ற விட்டியும் நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு அப்புறமா சப்பாத்திக்கு செமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு முன்னாடி ஒரு பூனை வருது பாருங்கள். இது அடிக்கடி வரும். இந்த பூனை வந்து கருவாடு இதுகெல்லாம் நம்ம கருவாடை வந்து கவரில் வச்சாலும் கூட அது நல்லா எடுத்து சாப்பிட்டு போயிடும். பாருங்கள் எப்படி உட்காந்துருக்குன்னு, ஒரு பயம் இல்லாமல் உட்காந்துருக்கு. அந்த கறி மணத்துக்கு தான், கறி எடுத்தால் தான் வரும். எங்கிட்டே இந்த சிக்கன் மணம் போயிருக்கு, அது வச்சு தான் வந்திருக்கு. இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா வத்திருச்சுங்க பாருங்கள். தண்ணி வற்றி அந்த எண்ணெயெல்லாம் மிதக்குது பாருங்கள். சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடுக்கு எடுக்கலாம். சாப்பாட்டில் போட்டு நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். இது வந்து தோசைக்கு தான் நல்லாயிருக்கும் இந்த சிக்கன் குழம்பு வந்து. தட்டில் வந்து சோறை போட்டு ஒரு ஒரு கரண்டி சிக்கன் எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே போல் வச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.